தமிழகத்தில் டெல்டா அல்லாத பிற மாவட்டங்களில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மட்டுமின்றி தேசிய நுகர்வோர் கூட்டுறவு இணையத்தின் மூலமும் நெல் கொள்முதலை மத்திய அரசு செய்து வருகிறது. அவ்வாறு கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கு மத்திய அரசு தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தின் மூலமாக உரிய பணத்தை விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறது. இந்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லுக்கு பணம் வரவு வைக்கப்படவில்லை. அந்த வகையில் டெல்டா அல்லாத பிற மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்து நான்கு கொள்முதல் நிலையங்களில் நிகழாண்டில் ஒரு லட்சத்து எண்பத்து நான்காயிரத்து நானூற்று ஐம்பது மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. அதில் எழுபத்து ஓராயிரத்து இருநூற்று அறுபத்தெட்டு மெட்ரிக் டன் நெல்லுக்கு எட்டாயிரத்து நூற்று எண்பத்து ஓரு விவசாயிகளுக்கு பணம் ரூபாய் நூற்று அறுபத்து மூன்று கோடி கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு லட்சத்து பதிமூன்று ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று நான்கு மெட்ரிக் டன் கொள்முதல் செய்த நெல்லுக்கு ரூபாய் இருநூற்று அறுபது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கோடி பணம் தர வேண்டியுள்ளது. கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கு பணம் வரவு வைக்கப்படவில்லை. இதனால் விவசாயிகள் பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்தித்து வருகின்றனர். கடன் வாங்கி சாகுபடி செய்து அதனை கொள்முதல் நிலையத்தில் விற்பனை செய்த பின்னரும் பணம் வரவில்லை என்பதால் விவசாயிகள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இந்நிலையில் மத்திய அரசு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்வதற்கு உரிய பணத்தை மூன்று மாத காலத்திற்கு முன்பே ஆயிரத்து நூற்று எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் தமிழக அரசு ஒதுக்கிவிட்ட நிலையில் அந்த தொகையை தமிழ்நாடு அரசின் நுகர்பொருள் வாணிபக் கழகம் விவசாயிகளுக்கு விடுவிக்காமல் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் விரக்தியடைந்துள்ள விவசாயிகள் தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிபக் கழகத்தை கண்டித்து போராட்டம் நடத்த ஆலோசித்து வருவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.